தினேஷ்குமார்ன்ற மிருகம், ஒரு ராட்சச மிருகம், நாளைக்கு போய் இன்னும் எவ்வளவு ராஜலட்சுமியை இன்னும் கொடூரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? வெட்டுங்க அந்த கைய அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும். அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெண், அந்த பெண்ணை வாயை திறக்காத, நம்ம என்ன வேணா அட்டூரியம் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரே ஒரு அந்த கேடு கெட்ட ஒரு நினைப்பு தானே. ஆஹ் உனக்கு யார் ஏன் அதிகாரம் கொடுத்தா? மனநல பாதிச்சவனாவே இருக்கட்டுமே, யார வேணா பாலிய பாலியல் வன்கொடுமை செய்யலாம். அப்ப நாங்க உங்களுக்கு குறைந்த குறைஞ்சபட்ச தண்டனை கொடுத்துட்டு வெளியில அனுப்பிச்சிருவோம் பொண்ணு. அப்போ இன்னைக்கு ஒரு பொண்ணு ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானா பேசவே கூடாதான்னு நான் கேக்குறேன். இப்போ இன்னைக்கு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? என்ன பாதுகாப்பு நான் கேக்குறேன் சாரதாம்மா. அந்த பொண்ணு அவ்வளோ நாலு வருஷம் துடிச்சிருக்கு. இது உன் புருஷனா என்ன, உன் பையனே பண்ணியிருந்தா கூட நீ இன்னைக்கு மரண தண்டனை கேட்டு நீங்க கோர்ட்டு முன்னாடி நிக்கணும்.
Meriba paneer soda. I trust Meriba.
King T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் பிரியாஸ்ரீ அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒரு rajalakshmi அப்படின்ற பொண்ணை தினேஷ்குமார்ன்ற பையன் தலையை வெட்டிட்டாங்க மேம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதற்கு மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. இப்ப மேல்முறையீட்டின் காரணமாக தண்டனையை குறைச்சிருக்காங்க மேம். என்ன நடந்துச்சு மேம்?
அதாவது இப்படிப்பட்ட ஒரு ரொம்ப ஒரு மனசை உருக்கக்கூடிய சம்பவம். ஏன்னா தமிழ்நாட்டுல தமிழ் பெண்கள் ஒரு நல்ல ஒரு பெண்களை போற்றும் ஒரு கலாச்சாரத்துல இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு விபத்து, ஒரு விபத்து சொல்ல முடியாது, it's a planned murder. ஏன்னா சேலம்ல ஆத்தூர் தளவாய்ப்பட்டியில தினசரி கூலி வேலைக்கு போற இந்த சின்ன பொண்ணுன்ற அம்மாவோட பதிமூணு வயசு பொண்ணு rajalakshmi, அவங்க வந்து பக்கத்து அவங்க சுத்துப்பட்டுல இருக்க தினேஷ்குமார்ன்ற ஒரு கல்யாணமான ஒருத்தர், இருபத்தி ஏழு வயசு, ஒரு இருபத்தாறு இருபத்தேழு வயசு ஆகுது. அவர் வந்து ஒரு இளைஞர், நாலு வருஷமா பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்காரு. நாலு வருஷமா, அதாவது அவர் ஒரு அரிசி ரைஸ் மில்ல, அரிசி மில்லுல வேலை பார்க்குறாரு டிரைவரா. அப்பப்ப இங்க வீட்டுக்கு வருவாரு, வாரத்துக்கு ஒரு முறை இல்ல ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை. வந்த போதெல்லாம் இந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி இருக்காரு. அந்த பொண்ணு பாவம், ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தோட பொண்ணுனால அம்மா வந்து ஒத்தையில ஒண்டியா இருக்காங்க, நம்ம அம்மா மனசை கஷ்டப்படுத்த கூடாது, இதை எங்க போய் சொல்லன்னு தெரியாம நாலு வருஷமா அந்த பொண்ணு சொல்ல முடியாம அந்த அவ்வளோ ஒரு கொடூரத்துக்கு ஆளாக்கி இருக்கு. சோ இவ்வளோ தாண்டி வரப்போ அந்த ஊர்ல அதெல்லாம் பேசும் பொருளா ஆயிருக்கு. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குதுன்னு அங்க இங்க அரசல் புரசலா பேசவும் இது தினேஷ்குமார் காதுக்கு விழவும் அவர் உடனே கிளம்பிட்டார். சோ இது வந்து முழுக்க முழுக்க தினேஷ்குமார் அவர்களுக்கு யாரு தைரியம் கொடுத்தா? ஏன்னா இங்க அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் பெண், அந்த பெண்ணை வாயை திறக்காத, நம்ம என்ன வேணா அட்டூரியம் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஒரே ஒரு அந்த கேடு கெட்ட ஒரு நினைப்பு தானே. ஆஹ் உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தா? ஆஹ் அதாவது இன்னைக்கு அதாவது தினேஷ்குமாரோட அந்த டைம்ல அவங்க வீட்டு சம்சாரமும் அவங்க தம்பியும் வீட்டுல இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கப்போ வீட்டுல இருந்து அருவாளை தூக்கிட்டு அவங்க முன்னிலையில அருவாளை தூக்கிட்டு கிளம்பி இருக்காரு. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இவங்க வீட்டுக்கு போறாங்க வெட்ட போறாங்கன்னா அவங்களும் பேச பேசாம இருந்திருக்காங்க. ஏன்? ஏன்னா இவங்க தாழ்த்தப்பட்ட ஜாதின்றதுனால. சோ இன்னைக்கு ஜாதியின் அடிப்படையில் இது ஒரு அதாவது இது ஒரு கொடூரம். அந்த வீட்டு பொண்ணுக்கு போய் முதல்ல அந்த சின்ன பொண்ணு அவங்க அம்மாவை செவத்துல போட்டு நசுக்கி அவங்கள வந்து மயங்கி மயங்கி விழுந்துட்டாங்க. அவங்க மயக்கத்துல இருந்து எழுந்து பார்த்தா இந்த பொண்ணு சரமாரியா வெட்டி இருக்காரு. ரோடுக்கு தர தரன்னு இழுத்துட்டு போய் ரோட்ல எல்லாருக்கும் முன்னாடி தலையை சீவி இருக்காரு. சோ இப்படி ஒரு கொடூரமான சம்பவம், அதாவது ஒரு தாய் முன்னாடி ஒரு சேய வந்து இந்த மாதிரி தலையை வெட்டுறதுன்னு அந்த அம்மாவோட மனசு எந்த அளவு குமுறும் நான் கேக்குறேன். ஒரு பொண்ணு அப்போ இன்னைக்கு ஒரு பொண்ணு ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானா பேசவே கூடாதான்னு நான் கேக்குறேன். அப்போ வெளியில வந்து பேச முடியாது. எல்லா எல்லா கொடுமைகளையும் தாண்டி உள்ளேயே குமுறிட்டு உள்ளேயே கொமாஞ்சிட்டு அப்படியே செத்து போயிடணும்ல. நாலு வருஷமா அந்த பொண்ணு செத்தே போயிருக்கோம். அன்னைக்கு நிஜமான சாவு அந்த பொண்ணுக்கு வந்துச்சு. ஆனா நாலு வருஷமா அந்த பொண்ணு செத்துட்டு இருக்கு. நாலு வருஷமா இவ்வளவு கொடுமைகள்ல அந்த பெண்ணு செத்துட்டு இருக்கு. இதுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? அப்போ இன்னைக்கு பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு? என்ன பாதுகாப்பு? இன்னைக்கு இந்த கேடு கெட்ட தினேஷ்குமார் என்ற மிருகத்துக்கு, ஒரு மிருகம், ஒரு ரெண்டு கால் மிருகத்துக்கு அதுக்கு வக்காலத்து வாங்க வர அந்த அவங்க அம்மா, அவங்க மனைவி சாரதாமா, நான் கேக்குறேன், சாரதாமா நீங்க உங்க புருஷனுக்கு வக்காலத்து வாங்க வரீங்களே, நீங்க ஒரு பெண்ணா? நீங்க ஒரு பெண்ணா? நீங்க ஒரு தாய் வயத்துல பிறக்கலையா? உங்களுக்கு ஒரு பசங்க இல்லையா? உங்களுக்கு ஒரு பொண்ணு இல்லையா? அவங்களுக்கும் இந்த நிலைமை வந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா? கோர்ட்ல போய் மேல்முறையீடு பண்ணுவீங்களா? அவருக்கு மரண தண்டனைய எடுக்கணும், அவர் வந்து மென்டலி இல்ல, அதாவது மூளை நல நல மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு வாதாடுறாங்க. என்ன ஒரு கேவலமான சீப்பான ஒரு பிஹேவியர் நான் கேக்குறேன். நீ எல்லாம் ஒரு பெண்ணாமா சாரதாமா? நீ எல்லாம் ஒரு பெண்ணா?
அதாவது ஒரு பெண்ணானவளுக்கு தான் ஒரு பெண்ணோட வலி புரியும். இன்னைக்கு சாரதாம்மாக்கு நான் கேட்டுக்கொள்றது, ஒரு பெண்ணா யோசிச்சு பாருங்க, அந்த பொண்ணு என்ன என்ன ஒரு அதாவது உயிரோட இருக்கும்போது ஒரு மரண ஓலை அது காதுல விழுந்திருக்கும். ஒரு ஒரு வாட்டி அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகும் போது ஒரு மரண ஓலை ஒழிச்சிட்டு என்ன ஒரு மரண வேதனையோட அந்த பொண்ணு வாழ்ந்துட்டு இருக்கோம். நாலு வருஷம் நாலு வருஷம் இவ்வளோ வேதனை அனுபவிச்ச அந்த பொண்ணை ஒரேடியா போட்டு தள்ளிருக்கானே.
இத்தனைக்கும் பிஞ்சு குழந்தை, பதிமூணு வயது தான் ஆகுது.
கண்டிப்பா பதிமூணு வயசு, அதாவது அந்த ஒரு அந்த ஒரு தைரியம் தானே. அந்த பதிமூணு வயசு புள்ள என்ன பேசிற போகுது, என்ன பேசிற போகுதுன்னு அந்த தைரியம் தானே. இன்னைக்கு நான் கேக்குறேன் சாரதாம்பா, அந்த பொண்ணு அவ்வளோ நாலு வருஷம் துடிச்சிருக்கு. இது உன் புருஷனா என்ன, உன் பையனே பண்ணியிருந்தா கூட நீ இன்னைக்கு மரண தண்டனை கேட்டு நீங்க கோர்ட்டு முன்னாடி நிக்கணும். ஒரு சரியான பெண்ணா இருந்தா, ஒரு சரியான தாயா இருந்தா, ஒரு தாய் வயிற்றுல பிறந்த ஒரு பெண்ணா நீங்க இருந்தீங்கன்னா நீங்க மரண தண்டனை அந்த தினேஷ்குமாருக்கு கொடுக்கணும்னு சொல்லி நீங்க கோர்ட்ல நிக்கணுமா? முதல்ல அதை செய்யுங்க தில் இருந்தா.
இப்ப தண்டனையை குறைச்சிருக்காங்களே மேம்,
அதாவது இந்த தண்டனையை குறைச்சிருக்கிறதுன்றது எந்த அளவுக்கு இருபது வருஷம் இப்ப ஜெயில்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த அதாவது இது என்ன சொல்ல வராங்க? அப்போ யார் வேணா என்ன வேணா செய்யுங்கப்பா, நீங்க யார வேணா போய் பாலியல் வன்கொடுமை செய்யுங்க, எவனை வேணா கத்தி கபடா அறிவாள் எடுத்து எவனை வேணா வெட்டுங்க, அப்புறம் கோர்ட்ல போய் நான் மனநிலை பாதிக்கப்பட்டவன், அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, பிசினஸ்ல ஏதோ தோல்வி ஆயிடுச்சான், அப்பப்பா பெரிய தோல்வி, அதனால பிசினஸ்ல தோல்வி ஆச்சா நான் போய் ரோட்ல போய் அறிவாள் வச்சு எவனை வேணா வெட்டலாம் இல்லையா? இப்படி ஒரு சமூகமா என்ன? அதாவது இன்னைக்கு அப்ப என்ன சொல்ல வரீங்க, யார் வேணா போய் நீ மனநிலை பாதிச்சவனாவே இருக்கட்டுமே, அப்ப நீ போய் யார வேணா வெட்டலாம், யார வேணா பாலிய பாலியல் வன்கொடுமை செய்யலாம், அப்ப நாங்க உங்களுக்கு குறைந்த குறைஞ்சபட்ச தண்டனை கொடுத்துட்டு வெளியில அனுப்பிச்சிருவோம். அப்ப நீ அடுத்து இன்னும் இன்னும் தீவிரமா வெளியில வந்துட்டு இந்த தினேஷ்குமார்ன்ற மிருகம் மிருகம் ஒரு டெமன் ராட்சசன், ஒரு ராட்சச மிருகம் நாளைக்கு போய் இன்னும் எவ்வளவு ராஜலட்சுமியை இன்னும் கொடூரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
வெளியே வந்துட்டு
அதுக்கு பதில் சொல்லிட்டும் அந்த நீதிபதி முதல்ல.
இப்ப இந்த மாதிரியான தண்டனை குறைப்புன்றது மற்றவர்களுக்கும் இது ஒரு சாதகமான முடிவா தானே இருக்கும். தப்பு செஞ்சா கூட நம்ம தண்டனை இல்லாம வெளியே வந்துடலாம் அப்படின்ற மனதாரியத்தை தானே கோர்ட் வந்து கொடுக்குது.
கண்டிப்பா. ஏன்னா இன்னைக்கு இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான கொடுமைகள்ல எதுக்கு நீதினு ஒண்ணு இருக்கு, எதுக்கு நீதிபதினு இருக்கு, எதுக்கு கோர்ட் இருக்கு, எதுக்கு மக்கள் நீதியை நாடுறாங்க? நான் கேக்குறேன். எனக்கு அதாவது இது வந்து ஒரு rajalakshmi ஒரு தினேஷ்குமாரோட வழக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி அதே கிராமத்துல எவ்வளவு பெண்கள் இப்போ சைலண்டா இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு யார் தெரியும்? இதே மாதிரி பல தினேஷ்குமார் இப்ப கூட அந்த சேலம் ஆத்தூர்ல இருக்கலாம்.
இதே மாதிரி பல ராஜலட்சுமிகள் நம்ம இப்ப பேசிட்டு இருக்கப்போ பல ராஜலட்சுமிகள் அங்க பாவம் வாயில என்னன்னு சொல்ல முடியாம உள்ள தினம் தினம் செத்துட்டு இருக்கலாம். அதுக்கு யார் பதில் சொல்லணும்? நீதியே பதில். இன்னைக்கு அவனுக்கு அதிகபட்ச உச்சபட்ச மரண தண்டனை கொடுத்தே ஆகணும். கோர்ட்டு அவங்க தீர்ப்பை பின்வாங்கணும். கோர்ட்டு அவங்க தீர்ப்பை பின்வாங்கி தினேஷ்குமாருக்கு உச்சபட்ச மரண தண்டனை கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு இன்னும் ஒரு மேல் படி போய் இதுக்கு உதவின அவங்க மனைவி சாரதாமாவையும் அவங்க பிரதரையும் அவங்க கோர்ட்டு அரெஸ்ட் பண்ணி கண்டிப்பா அவங்களையும் ஒரு தண்டனை கொடுத்தே ஆகணும். அவங்க மேலையும் வழக்கு தொடரணும். அப்போதான் எல்லாருக்குமே சமுதாயமா எல்லாருக்குமே ஒரு பயம் வரணும். ஏயா ஒரு பெண்ணு மேல கை வைப்பியாயா வெப்பியாயா அந்த கைய வெட்டுங்கயா வெட்டுங்க அந்த கைய அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும் ஒரு ஒரு மனுஷன் மனசுலயும். அப்பதான் சமுதாயம் முன்னேற முடியும்.
இப்போ இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவர் கைது செய்யப்படும் போது மட்டும்தான் நான் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்றாங்க. மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவரால எப்படி தெளிவா தலையை வெட்டி கொல்ல முடியும், பாலியல் சீண்டல்ல ஈடுபட முடியுமா?
ரொம்ப கரெக்டு. இதை நான் அந்த சாரதாம்மா அவங்க மனைவி சாரதாம்மா கிட்ட கேட்க விரும்புறேன். ஏம்மா அப்ப நீங்க இவ்வளவு நாள் ஒரு மென்டலோட இருந்தீங்களான்னு கேக்குறேன். ஆ ஏமா உங்களுக்கு அறிவு இருக்கா? அவங்களுக்கு அறிவு இருக்கா? அப்ப தினேஷ்குமாருக்கு நான் சொல்றேன் சாரதாம்மா, தினேஷ்குமாருக்கு மரண தண்டனை கொடுத்துட்டு நீங்க போய் ஒரு மென்டல் மென்டல போய் கல்யாணம் பண்ணிக்கோங்க, ஒரு மென்டலுக்கு வாழ்க்கை கொடுங்க. பண்ணுவீங்களா? பண்ணுவீங்களாமா?
முடியாது.
அதாவது ஒருத்தர் வந்து அதாவது இவ்வளோ தூரம் ஒரு கொடூரனை காப்பாத்த ஒரு சீப்பான வழி, தயவு செய்து இதை கைவிட்டுட்டு தயவு செய்து ஒரு பெண்ணா அவங்களுக்கு நீதி கொடுக்கிற வழியை பாருங்க. இல்லாட்டி நாளைக்கு இதே கதி உங்க வீட்டுல ஒரு பொண்ணுக்கு வரலாம். ஜாகிரதை.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
மிக்க நன்றிமா.
Meriba paneer soda. I trust Meriba.